வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 50 சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடிமங்கலத்துலேருந்துங்க ஒரு 8 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தென்னங்கன்றுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு ஆச்சுங்க. இன்னும் 2 வயசு பார்த்தீங்கன்னா மரம் எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. எல்லாமே நாட்டு தென்னங்கன்றுங்க. உங்களுக்கு 1.5 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சொட்டு நீர் போட்டாங்க. இந்த 1.5 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறுங்க, 2 போர்வெல்லுங்க, ஒரு ஃப்ரீ ஈபி வந்துருங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண் கலந்த சரள மண்ணுங்க. காப்புக்கு வரக்கு இன்னும் 2 வருஷம் ஆகுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஊரடி பூமிங்க. ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டின மாதிரியே அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வீடு கூட தெரியுது பாருங்க. ஊருக்கு ரொம்ப ஒட்டின மாதிரியே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம வாங்கினாலும் வந்து ஆளுகளுக்கெல்லாம் பிரச்சனை வராதுங்க, ஈஸியாக கிடைப்பாங்க. காடு ஃபுல்லாக வந்து சொட்டு நீர் போட்டாங்க. முன்னாடிக்கிறது வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கிறது வந்து முன்னாடிக்கிற பூமிங்க. அந்த பூமிக்கு பேக் சைடில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு 1.5 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி கிணறுங்க, 2 போர்வெல்லுங்க, உங்களுக்கு ஃப்ரீ ஈபி எல்லாமே வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க இந்த பூமிக்குங்க ஒரு 4 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. காடு ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா செம்மண் கலந்த சரள மண்ணுங்க. தென்னை மரத்துக்கு ஏற்ற மண்ணுங்க. ஏன்னா ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா நீ 1.5 ஏக்கராக்கு வந்து தனி கிணறு சர்வீஸ் கிடைக்காது எங்கேயுமேங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தனியாக வந்துருங்க. எதுவுமே கூட்டு கிடையாதுங்க. காடு பார்த்தீங்கன்னா வடசரியாக அமைஞ்சிருக்குதுங்க. தடம் வந்து ஜடமொழியில் உள்ளே வந்து சேர்ற மாதிரி இருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமிங்க. உள்ளே வரக்கு தடம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 அடி அகலம் பாருங்க. அது தனித்தடங்க, யாருக்கு பாத்தியம் இல்லைங்க. உங்களுக்கு பக்கத்தே தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. சுற்றி வந்து வீடுகளாக இருக்குதுங்க. ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டின மாதிரியே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மரம் எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. இன்னும் 2 வருஷம் எல்லாமே காப்புக்கு வந்துருங்க.
இதான் உள்ளே வரக்கான வழிங்க. அந்த கம்பம் இருக்கும், அதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாம் நீங்கள். ஒரு காடு தான், ரெண்டாவது காடுங்க. அந்த பைக் போகுது பாருங்க, அதான் தார் ரோடுங்க. உள்ளே வரக்கான வழி பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடிக்கு மேலே வருங்க. பாருங்கள், ஊரடி பூமியாக அமைஞ்சிருக்குங்க. வில்லேஜுக்கு ஒட்டின மாதிரி பூமி வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க 75 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.